ஹேர் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே கானாவில் நிறைய கடைகளை தேடி பார்த்தோம். எல்லாமே இந்த எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போயிட்டோம். ஸோ காலையில் வந்து எனக்கு கடை வந்து திறக்கல, 9:30க்கு சொன்னாங்க. நாங்கள் ஒரு என்னதான் இருந்தாலுமே இந்த ஒரு காசுக்கு. ஹலோ வியூவர்ஸ், நம்ம வந்து கானாவில் ஆஃப்ரிக்காவில் இருக்கோம். சரி ஹேர் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே கானாவில் நிறைய கடைகளை தேடி பார்த்தோம். எல்லாமே இந்த ஒரு கடை இருந்தது. பட் நாங்கள் போய் விசாரித்த வரைக்கும் எந்த மாதிரி வந்து நாம் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. சரி எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் ஷாப்ஸ் ஏதாவது இருக்கும், இந்தியன் கடை ஏதாவது இருக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட கேட்டு நாங்கள் இந்தியன் கடை கண்டுபிடிச்சி நாங்கள் அங்கே போயிட்டோம். ஸோ காலையில் வந்து நாங்கள் சண்டே தான் போயிருந்தோம். நாங்கள் வெயிட் பண்ணோம். ஏன்னா கடை வந்து திறக்கல, 9:30க்கு சொன்னாங்க. நாங்கள் ஒரு 9 o'clock போயிட்டோம். சரி வெயிட் பண்ணி மொதல் ஆளாக நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அக்சசரிஸ்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. ஃபேஸ் வாஷிங்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. பெண்களுக்கு தனியாக டிவிஷனு, அப்புறம் ஆண்களுக்கு தனியாக டிவிஷன் எல்லாமே இருந்தது. சரி நாங்கள் வெயிட் பண்ணி ஹேர் கட் பண்ணிட்டோம். ரெண்டு பேருமே பண்ணிட்டோம். ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூவா இந்த ஊர் காசுக்கு வாங்கிட்டாங்க. 100 கானா சிடி வாங்கிட்டாங்க. ஸோ 100 கானா சிடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு 550 ரூபா வரும். ஸோ ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1100 ரூபா நாங்கள் இவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம் நம்ம ஊர் காசுக்கு. பட் இந்த ஊர் காசுக்கு 200 ரூபா வாங்கிட்டாங்க. என்னதான் இருந்தாலுமே இந்த ஊர் காசுக்கு 100 ரூபான்றது அதிகம் தான் அந்த கடையில். சரி நாங்கள் ஹேர் கட் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ நீங்கள் வந்து இங்கே டூரிசம் வரீங்க, கானாவுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு வரீங்க அப்படின்னா இந்தியன் ஷாப்ஸ் நிறைய இருக்குது. என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் ஸ்டைல் மாதிரி வராதுன்றதுனால தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து காசு அதிகமாக தான் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 250 ரூபா ஷேவிங்ஸ் வாங்குறாங்க. நம்ம தலைமுடி வெட்டணும் அப்படின்னா 550 ரூபா கிட்ட வாங்குறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஊரில் இருக்கிற நிலவரம்.